மூசா கேட்கிறார் கடைசியாக என்ன அந்த அடியான் கடைசியாக வருவான் சொல்வான் ஒரு சொர்க்கத்தை காமித்து இந்த சொர்க்கம் சொர்க்கம் உனக்கு நான் தருகிறேன் இந்த எவ்வளவு விசாலமானது தெரியுமா நீ வாழ்ந்த உலகம் அந்த உலகம் முழுவதும் ஒருவனுக்கு கருத்தில் நான் கொடுத்தவனை மன்னனாக ஆக்கினால் அவனுக்குத்தான் முழு உலகம் இந்த உலகத்தினுடைய வைரம் இந்த உலகத்தினுடைய வைடூரியம் இந்த உலகத்தினுடைய அத்தனை மக்களும் அவனுக்கு பணியாளர்கள் அவன் மூச்சு விட்டால் தான் பேச முடியும் அவன் தான் இந்த உலகத்தினுடைய மன்னன் என்று இருந்தால்

ما غرك بربك الكريم